பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உணவும் தொழிலும் தொடர் நிகழ்ச்சி.
என்ன கடையில யாரையும் காணோம்? முத்தழகு, முத்தழகு,
ஆ, இதோ வரேன் பாட்டேக்கா.
என்ன கடையில நிக்காம உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
உள்ள கிரைண்டர்ல மாவு ஓடிக்கிட்டு இருக்கு, அதான் பார்த்துட்டு வரலாம்னு போனேன். இந்த பக்கத்து வீட்டு குட்டி பையன் சீனு இருக்கான்ல, அவனை செத்த நில்லுடா உள்ள போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனேன். அவன் வீட்டுக்கு ஓடிட்டான் போல.
ஆமா ஆமா, நல்ல ஆளதான் போய் நிக்க வச்சப்போ. அவன் இப்பதான் எதிரில ஓடனான், நான் பார்த்துட்டு தானே வரேன்.
அப்படியா, சரிக்கா. என்ன வேணும் சொல்லுங்க.
எனக்கு ஒரு அரை லிட்டர் பால் வேணும் முத்தழகு.
பால் மட்டும் போதுமா, வேற ஏதாச்சும் வேணுமாக்கா?
அது போதும் முத்தழகு. ஆமா, என்ன ஃப்ரிட்ஜில் பாக்கெட் பாக்கெட்டா என்னமோ வச்சிருக்கியே, என்ன அது? மாவு பாக்கெட் மாதிரி இருக்கு.
ஆமாங்க்கா, இப்ப மாவு அரைச்சு பாக்கெட் போட்டு விற்கிறேன்க்கா. ஊறுகாய், ஜாம், அப்புறம் தயார் நிலை உணவுப் பொட்டலங்களை கூட ரெடி பண்ணலான்னு இருக்கேன்.
அப்படியா? ஏன் முத்தழகு, பதப்படுத்தப்பட்ட உணவுனா அதுல நீ பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு ஏதாவது கலப்பியோ?
அக்கா, அதான் இல்லை, இது பாரம்பரியமான முறையில இயற்கையா செஞ்சது.
ஆமா, இதெல்லாம் வந்து வாங்குறாங்களா?
அட என்னக்கா இப்படி கேட்டுப்புட்டீங்க? இன்னைக்கு இருக்கிற வேகமான வாழ்க்கை முறையில இது மாதிரியான பதப்படுத்தப்பட்ட உணவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குக்கா.
அப்படியா சொல்ற?
ஆமாக்கா, கொஞ்சம் பொறுங்க, இப்ப ரேடியோல கூட இது சம்பந்தமான விவரம் தான் வரப்போகுது. உணவு பதப்படுத்துதல் குறித்த சரியான புரிதல் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் எம் எஸ்தர் மகதலின் அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
நமது அன்றாட வாழ்க்கையில் பதப்படுத்தப்பட்ட உணவு என்ற வார்த்தையை கேட்டாலே பலர் அதை தீய வார்த்தையாக பார்க்கிறார்கள். இது ஆரோக்கியமற்றது, வேதிப்பொருட்கள் நிறைந்தவை என்றெல்லாம் எண்ணுகிறோம். ஆனால் நாம் உண்ணும் இட்லி, தோசை மாவு, தயிர், நெய், பழசாறு மற்றும் ஊறுகாய் போன்ற பல உணவுப் பொருட்களே பதப்படுத்தவைதான். அப்படியானால் இந்த பதப்படுத்துதல் முறைகள் ஏன் இவ்வளவு பயம் தருகின்றன? இப்பொழுது உணவு பதப்படுத்தல் பற்றிய பொதுவான மூன்று கட்டுக்கதைகள் மற்றும் உண்மைகளை பார்ப்போம். முதல் கட்டுக்கதை: பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அனைத்தும் ஆரோக்கியமற்றவை. இது முழுமையான உண்மை அல்ல. பதப்படுத்துதல் என்பது உணவை அதன் இயற்கையான நிலையிலிருந்து மாற்றுவதை குறிக்கிறது. ஆனால் பதப்படுத்தலின் அளவு முக்கியம். உதாரணமாக, காய்கறிகளை வெட்டுதல், பருப்பு மற்றும் அரிசியை அரைத்து மாவாக்குதல் மற்றும் தயிர், நெய், பழச்சாறு தயாரித்தல் போன்ற பல முறைகள் உணவு பதப்படுத்தலின் ஒரு பகுதிதான். அதேபோல் குளிர் பதப்படுத்தப்பட்ட காய்கறிகள், அடைக்கப்பட்ட பயிர்கள் போன்றவையும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள்தான். ஆனால் அவை ஆரோக்கியமானவை. மேலும் பல நேரங்களில் நீண்ட தூரம் பயணம் செய்த புதிய காய்கறிகளை விட ஊட்டச்சத்து நிறைந்திருக்கிறது. இரண்டாம் கட்டுக்கதை: பதப்படுத்தப்பட்ட உணவில் வேதிப்பொருட்கள் மட்டுமே உள்ளன. இது தவறான எண்ணம். அனைத்து பதப்படுத்தப்பட்ட உணவுகளும் வேதிப்பொருட்கள் கொண்டவை அல்ல. உதாரணமாக, உப்பு, எண்ணெய், சர்க்கரை மற்றும் வெயிலில் உலர்த்துவதல் போன்ற பாரம்பரிய முறைகள் இயற்கையானவை. அதே சமயம் சில உணவுகளில் பாதுகாப்புக்காக அனுமதிக்கப்பட்ட சில பாதுகாப்பான பொருட்கள் சேர்க்கப்படுகின்றன. இவை உணவில் நுண்ணுயிர்கள் வளர்ந்து நோயை ஏற்படுத்தும் வாய்ப்பை தடுக்கின்றன. உணவு பாதுகாப்புத்துறை இந்த சேர்க்கையின் அளவை மிகவும் கடுமையாக கண்காணிக்கின்றன. மூன்றாம் கட்டுக்கதை: பதப்படுத்தப்பட்ட உணவில் ஊட்டச்சத்து இருக்காது. இதுவும் தவறான கருத்து. சில பதப்படுத்துதல் முறைகள் ஊட்டச்சத்துக்களை இழக்க செய்யலாம். ஆனால் பல புதிய முறைகள் ஊட்டச்சத்துக்களை பாதுகாக்கின்றன. உதாரணமாக, பால் மற்றும் தானியங்கள் போன்ற உணவுகள் பெரும்பாலும் விட்டமின் டி, இரும்பு சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை வலுவூட்டப்படுகின்றன. இது ஊட்டச்சத்து குறைபாடுகளை தடுக்க உதவுகிறது. மேலும் தக்காளி போன்றவற்றை பதப்படுத்தும் போது அதில் உள்ள லைகோபின் என்ற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நம் உடலில் எளிதாக உறிஞ்சப்படும் நிலைக்கு மாறுகிறது. இப்பொழுது உணவு பதப்படுத்தலின் முக்கிய நன்மைகள் என்ன என்று பார்ப்போம். முதல் நன்மை, இது உணவை பாதுகாக்கும் அறிவியல். பதப்படுத்தலின் முக்கிய நோக்கம் உணவில் ஏற்படும் வீண் விரயத்தை குறைத்து அதை நீண்ட நாட்களுக்கு பாதுகாப்பானதாக மாற்றுவதே. பாலை பாக்டீரியாக்களிலிருந்து பாதுகாக்க செய்யப்படும் பாஸ்டரைசேஷன் இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். இரண்டாம் உண்மை, உணவின் ஆயுளை அதிகரித்தல். பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அறுவடை செய்யப்பட்ட பொருட்களை நீண்ட தூரங்களுக்கு கொண்டு செல்லவும் பருவகால மாற்ற காலங்களிலும் நமக்கு கிடைக்க செய்யவும் உதவுகின்றன. கோடையில் கிடைக்கும் மாம்பழத்தை பதப்படுத்தப்பட்ட வடிவில் வருடம் முழுவதும் பெறுவது இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். மூன்றாம் உண்மை, வாழ்க்கை முறையை எளிதாக்குதல். இன்றைய வேகமான வாழ்க்கை முறைக்கு பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மிகவும் உதவியாக உள்ளன. இட்லி, தோசை மாவு, ஜாம், சாஸ் மற்றும் தயார் நிலையில் உள்ள உணவுப் பொட்டலங்கள் போன்றவை சமையல் நேரத்தை குறைத்து நம் வாழ்க்கையை எளிதாக்குகின்றன. இறுதியாக, பதப்படுத்தப்பட்ட உணவில் கவனத்தில் கொள்ள வேண்டியவை என்ன என்று பார்ப்போம். நாம் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்பதல்ல, மாறாக அவற்றை விவேகத்துடன் தேர்ந்தெடுக்க வேண்டும். பாக்கெட் லேபிளில் உள்ள ஊட்டச்சத்து அட்டவணை மற்றும் சேர்க்கை பொருட்கள் பட்டியலை கவனமாக பார்ப்பது முக்கியம். மேலும் உணவில் சமநிலை மிகவும் தேவையானது. பதப்படுத்தப்பட்ட உணவுகளோடு புதிய பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் போன்றவற்றை நமது உணவில் சேர்த்து சமசீரான உணவு முறையை பின்பற்றுவது மிகவும் முக்கியம். ஆகவே பதப்படுத்துதல் என்பது ஒரு விஞ்ஞானம். அது உணவை பாதுகாக்கவும் நம் வாழ்க்கையை எளிதாக்கவும் உதவுகிறது. கட்டுக்கதைகளை விடுத்து உண்மைகளை அறிந்து விவேகத்துடன் உணவுப் பொருட்களை தேர்ந்தெடுப்போம்.
என்ன பட்டக்கா, உணவு பதப்படுத்துதல் குறித்த சரியான புரிதல் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் எம் எஸ்தர் மகதலின் அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
கேட்ட முத்தழகு, பதப்படுத்தப்பட்ட உணவு பத்தி எனக்குள்ள ஒரு தவறான கருத்து இருந்துச்சு. ஆனா இவங்க சொன்ன தகவல்களை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு இருந்த சந்தேகம்லாம் தீர்ந்து போச்சு.
அக்கா, பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்ல ஊட்டச்சத்துக்கள் குறையாம பாதுகாப்பா ஆரோக்கியமா தான் இருக்கும். அதை நீங்க எந்த தயக்கமும் இல்லாம வாங்கி பயன்படுத்தலாம்.
ஆமா முத்தழகு, இந்த அவசர அவசரமான வாழ்க்கை முறையில பதப்படுத்தப்பட்ட உணவுகள் ரொம்ப உதவியா இருக்குன்னு இப்ப நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க சொன்ன தகவல்களை நான் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கும் இது சம்பந்தமா தொழில் தொடங்கணும்னு ஆசை வந்திருக்கு முத்தழகு.
நல்ல விஷயம்தான்க்கா. காலம் தாமதிக்காம சீக்கிரமாவே வேலைகளை ஆரம்பிங்க.
கண்டிப்பா முத்தழகு.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
சேமியா நூடில்ஸ் ரவை மைதா நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர் சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர் சத்து நிறைய இதில் தான். பி உயிர் சத்து நிறைய இதில் தான். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும். பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும் நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
மண்ணில்லா முறையில் காய்கறி சாகுபடி. இந்தியாவில் உற்பத்தியை அதிகரிக்கவும் வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தவும் உழவர்களின் நிலையை மேம்படுத்தவும் ஏற்றுமதி மற்றும் அந்நிய செலாவணியை அதிகரிக்கவும் ஊட்டச்சத்தினை மேம்படுத்துவதிலும் தோட்டக்கலை பயிர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மனித இனம் தோன்றிய காலம் முதல் பழங்கள் முக்கிய உணவாக இருந்து வருகிறது. ஆதிகாலம் தொட்டு மனிதன் கனிகளையும் காய்கறிகளையும் கிழங்குகளையும் உண்டு வருகிறான். இந்தியாவில் பண்டை காலம் முதல் பழம் மற்றும் காய்கறி உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. தமிழ் இலக்கியங்களும் பழங்களின் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. காய்கறி உற்பத்தியில் இந்தியா சீனாவிற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளது. இந்தியாவின் காய்கறி உற்பத்தி உலக தேவையில் பதினைந்து சதவிகிதத்தை பூர்த்தி செய்து வருகிறது. இந்தியாவில் சுமார் பத்து மில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பில் நூற்றி எண்பத்தி எட்டு மில்லியன் டன் காய்கறிகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. மொத்த காய்கறி உற்பத்தியில் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தைந்து சதவிகிதம் அறுவடைக்கு பின் வீணாகின்றன. உற்பத்தி செய்யப்படும் மொத்த காய்கறிகளில் பிரேசில் எழுபது சதவிகிதத்தையும் அமெரிக்கா அறுபத்தைந்து சதவிகிதத்தையும் பயன்படுத்துகின்றன. அந்நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியா குறைந்த அளவில் காய்கறிகளை மட்டுமே பதப்படுத்துகிறது. உலக அளவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மில்லியன் டன் பதப்படுத்தப்பட்ட காய்கறிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. தமிழ்நாட்டில் காய்கறி பயிர்கள் தருமபுரி, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, ஈரோடு, கோயமுத்தூர், மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. காய்கறி பயிர்களில் புரதம், வைட்டமின்கள், நார்ச்சத்து மற்றும் தாது உப்புக்கள் நிறைந்துள்ளன. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தின் பரிந்துரையின்படி ஒரு நாளைக்கு ஒரு நபர் முன்னூறு கிராம் காய்கறிகளை உட்கொள்ள வேண்டும். ஆனால் தற்போதைய சூழலில் ஒரு மனிதனுக்கு இருநூற்றி இருபது கிராம் காய்கறிகள் மட்டுமே கிடைக்கின்றன. ஆண்டு முழுவதும் பல்வேறு வகையான காய்கறிகளை பயிரிட அனைத்து இடங்களிலும் தட்பவெப்ப நிலை ஒரே சீராக இருப்பதில்லை. உதாரணமாக தக்காளி, கொத்தமல்லி போன்ற காய்கறிகளை வறண்ட கோடையிலும் அதிக மழை பெய்கின்ற பருவத்திலும் வயல்வெளியில் லாபகரமாக பயிரிடுவதற்கு சாதகமான தட்பவெப்ப நிலை அமைவதில்லை. இந்நிலையை போக்க வேண்டுமெனில் குறைந்த சாகுபடி பரப்பில் அதிக அளவு காய்கறிகளை உற்பத்தி செய்வதற்கு பாலித்தீன் குடில் சாகுபடி முறை அவசியமான ஒன்றாகும். குடைமிளகாய், பூக்கோசு போன்ற சற்று விலை மதிப்புமிக்க காய்கறிகளை கோடையில் சாகுபடி செய்வதற்கு பாதுகாக்கப்பட்ட பசுமை கூடாரங்களை பயன்படுத்தி ஆண்டு முழுவதும் உற்பத்தி செய்யலாம். மண்ணில்லா முறையில் காய்கறிகளை வளர்ப்பதன் மூலம் உற்பத்தி திறனை அதிகரித்து பயிர் உற்பத்தியை அதிகரிப்பது வேளாண் பொறியியல் தொழில்நுட்பமாகும். மண்ணில்லா முறையில் நீர்வழி அல்லது காற்றின் ஈரப்பத முறையில் உணவு, மருத்துவ மற்றும் இதர விளைபொருட்களை நகர்ப்புற சூழலில் உற்பத்தி செய்ய முடியும். அண்மை காலம் வரை செங்குத்து பண்ணையம் அல்லது நகர்ப்புற வேளாண்மை என்பது ஒரு அறிவியல் கனவாகவே இருந்தது. எனவே பல்லடுக்கு அல்லது செங்குத்து பண்ணைய முறை காய்கறி உற்பத்தியை எட்டு முதல் பத்து மடங்கு அதிகரிக்க செய்யும் முறையாக விளங்குகிறது. பல்லடுக்கு அல்லது செங்குத்து பண்ணைய முறையில் கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் செங்குத்து இடைவெளியை பயன்படுத்தி அடுக்கு முறையில் பயிர்களை விளைவிப்பதாகும். அனைத்து வானிலை காரணிகளையும் பசுமை குடில் சாகுபடியில் கட்டுப்படுத்துவது போன்று செங்குத்து பண்ணையத்திலும் மேற்கொள்ள முடியும். ஒளி, காற்றின் ஈரப்பதம், வெப்பநிலை, கரியமில வாயுவின் அளவு உள்ளிட்ட வானிலை காரணிகளை கட்டுப்படுத்துவதோடு சொட்டு நீர் வழி உரமிடலையும் பின்பற்றலாம். சமதளத்தில் பயிரிடும் பொழுது பயிர்களுக்கு குறைவான அளவு சூரிய ஒளியே கிடைப்பதால் செங்குத்து பண்ணைய முறையில் பயிர்களை வளர்க்கும் பொழுது அதிக அளவு சூரிய ஒளி கிடைப்பதால் உற்பத்தி திறன் பன்மடங்கு அதிகரிக்கிறது. செங்குத்து பண்ணைய முறை பாலைவனம், மலையோர நகரங்கள் மற்றும் பெருநகரங்களில் பயிர் உற்பத்திக்கு நிலவும் சவாலான சூழலை எதிர்கொண்டு பல்வேறு வகை காய்கறிகளை விளைவிக்க உதவுகிறது. மண்ணில்லா வளர்ப்பின் நன்மைகளாவன: உற்பத்தியை மேம்படுத்தி நில பயன்பாட்டை அதிகப்படுத்துகிறது. இயற்கை வளங்களை பராமரித்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது. உணவு உற்பத்தி மற்றும் நுகர்வு ஆகிய இரண்டும் ஒரே இடத்தில் நிகழ்கிறது. எளிதில் பின்பற்றத்தக்க முறையில் பல்வேறு வகையான பயிர்களை விளைவிக்க உதவுகிறது. ஆற்றலை பயனுள்ள முறையிலும் வளம் குன்றாமலும் பயன்படுத்தி மேம்படுத்துகிறது. பல்துறை சார்ந்த திறன்மிகு வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறது.
சங்கம் ஒண்ணு வந்துருச்சு வளம் கூட்ட, நம்ம சந்ததிகள் நலம் பெறவே.
ஆ, பட்ட துயரத்தனையும் பறந்தோடும், இனி என்னாலும் பொன்னாகுமே.
பால் சங்கம் தாய் வீடு வந்து சேருங்கள்.
வாழ்வெல்லாம் வசந்தம்தான், ஒன்று கூடுங்கள்.
கூட்டுறவே அதுதான் வேதமே.
நாட்டுயர்வே அது நம் கீதமே.
சங்கம் ஒண்ணு வந்துருச்சு வளம் கூட்ட, நம்ம சந்ததிகள் நலம் பெறவே.
ஆ, பட்ட துயரத்தனையும் பறந்தோடும், இனி என்னாலும் பொன்னாகுமே.
வெண்மை புரட்சி நாட்டினில் ஓங்க ஒன்றாய் கூடுவோம்.
பசுவினம் காத்து பால் வளம் பெருக்கி வளமாய் வாழுவோம்.
கூட்டுறவே உரமானால் நம் கொள்கை இதுவானால்
வாழ்வெனும் பயிரிங்கு ஓங்கி வளரும்.
தங்கம் ஒண்ணு வந்துருச்சு வளம் கூட்ட நம்ம சந்ததிகள் நலம் பெறவே.
பட்ட துயரத்தனையும் பறந்தோடும், இனி என்னாலும் பொன்னாகுமே. தனிமரம் என்றும் பூமியில் நின்று தோப்பாயாகுமோ?
ஒரு கரம் தட்டி உலகினில் என்றும் ஓசை கேட்குமோ?
கூடி நின்றால் கோடி வரும், இதை உணர்ந்தால் நம்
இதை உணர்ந்தால் நம் வாழ்வில் பிறந்திடும் இனி பூபாளம் ஒன்று.
சங்கம் ஒண்ணு வந்துருச்சு வளம் கூட்ட, நம்ம சந்ததிகள் நலம் பெறவே.
பட்ட துயரத்தனையும் பறந்தோடும் இனி என்னாலும் பொன்னாகுமே.
பால் சங்கம் தாய் வீடு வந்து சேருங்கள்.
வாழ்வெல்லாம் வசந்தம்தான் ஒன்று கூடுங்கள்.
கூட்டுறவே அதுதான் வேதமே.
நாட்டுயர்வே அது நம் கீதமே. சங்கம் ஒன்று வந்துருச்சு வளம் கூட்ட நம்ம சந்ததிகள் நலம் பெறவே. பட்ட துயரத்தனையும் பறந்தோடும் இனி என்னாலும் பொன்னாகுமே.
பழப்பயிர் சாகுபடியில் அங்கக உத்திகள். அங்கக பழ சாகுபடி என்பது இக்காலத்திற்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இதனுடைய அடிப்படை கருத்து வளமான மண், பயிர், ஆரோக்கியமான உணவு மற்றும் வாழ்வாகும். அங்கக பழ சாகுபடியில் இயற்கை உரங்களான பசுந்தாள் உரம், தொழு உரம், உயிர் உரம், மண்புழு உரம் மற்றும் பயிர் வளர்ச்சி ஊக்கிகளான அமுத கரைசல், தேங்காய்பால் கரைசல், பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மண்புழு வடிநீர், முட்டை, அமினோ அமிலம், மீன் அமினோ அமிலம், திறன்மிகு நுண்ணுயிர் கரைசல் போன்றவற்றை பயன்படுத்தலாம்.
மேலும் பயிர் சுழற்சி, கலப்பு பயிர், ஊடு பயிர், பல்வகை பயிர் ஆகியவற்றை பின்பற்றலாம். பூச்சி விரட்டி, மூடாக்கு, உயிரி பூச்சி தெளிப்பான்களான புகையிலை கரைசல், த்ரீ ஜி கரைசல், ஐந்திலை கரைசல் போன்றவற்றை பயன்படுத்தலாம். பழப்பயிர்களான மா, கொய்யா, வாழை, சீதா, பலா, அத்தி, திராட்சை, மாதுளை போன்ற பழங்களை பொதுவாகவே சில விவசாயிகள் இயற்கை முறையில் சாகுபடி செய்து அதிக விளைச்சல் மற்றும் லாபத்தை ஈட்டியுள்ளனர். இன்றைய சூழலில் அங்கக பழ சாகுபடியில் இயற்கையாக நிகழும் உயிரியல் செயல்முறைகளை அடிப்படையாக கொண்டு பாரம்பரிய விவசாய நடைமுறைகளுடன் நவீன தொழில்நுட்பங்களை இணைத்து அதிக லாபம் பெறுகின்றனர். இந்த அங்கக பழ உற்பத்தியின் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். நஞ்சற்ற பழங்களை உற்பத்தி செய்ய இயலும். நீண்ட காலத்திற்கு பழ உற்பத்தியில் நிலைத்தன்மை பெற முடியும். உற்பத்தியில் தன்னிறைவு அடைய முடியும். இது மண் வளத்தை அதிகரிக்கும். மண்ணின் உயிர் மற்றும் இயற்பியல் வேதியியல் பண்புகள் மேம்படும். வெளியிலிருந்து இடுபொருட்களை தவிர்ப்பதால் செலவு குறையும், லாபம் அதிகம் கிடைக்கும். அங்கக பழ சாகுபடியில் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நிலையான லாபம் ஈட்டலாம். மனித ஆரோக்கியத்திற்கு இது மிகவும் நல்லது. இயற்கை திரவ உரங்களின் பயன்பாடை பற்றி தெரிந்து கொள்வோம். ஜீவாமிர்தம். ரசாயன உரங்களுக்கு மாறாக ஒரு சிறந்த இயற்கை உரம் ஜீவாமிர்தம் மற்றும் கன ஜீவாமிர்தம் ஆகும். இது மரங்களுக்கு தேவையான இயற்கை carbon, nitrogen, phosphorus, potassium, calcium மற்றும் பல ஊட்டச்சத்துக்களை அளிக்கும். மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களின் அளவை அதிகரித்து வளத்தை பெருக்கி உயிர்களின் வளர்ச்சிக்கு உதவும். இதனை நீர்ப்பாசனத்தின் வழியாக மரங்களுக்கு அளிக்கலாம். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இருநூறு லிட்டர் ஜீவாமிர்தத்தை நீர் வழியாக ஒரு ஏக்கரில் உள்ள பயிர்களுக்கு அளிக்கலாம். பிஜாமிர்தம். பிஜாமிர்தம் அங்கக விவசாய முறைக்கு மிகவும் உகந்தது. எலுமிச்சை, பப்பாளி போன்ற பழ விதைகளையும் நாற்றுகளையும் நேர்த்தி செய்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இளம் வேர்களை பூஞ்சை நோயிலிருந்து பாதுகாக்கும். விதைகளை நடுவதற்கு முன்பாக இந்த பீஜாமிர்தத்தில் கலந்து நன்கு உலர்த்தி நடவு செய்தால் நன்கு முளைக்கும். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மூன்று சதவிகிதம் இலை வழியாக அளிக்க வேண்டும். அடுத்ததாக பஞ்சகாவ்யா. பஞ்சகாவ்யாவில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற சத்துக்களும் நுண்ணூட்ட சத்துக்களும் வளர்ச்சி ஹார்மோன்களான இண்டோல் அசிட்டிக் அமிலம், ஜிப்ரலிக் அமிலமும் உள்ளன. பஞ்சகாவ்யா பழ மரங்களின் வளர்ச்சிக்கும் மண்ணின் வளத்தை மேம்படுத்துவதற்கும் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பழ சாகுபடியில் பஞ்சகாவ்யாவின் நன்மை மற்றும் விளைவுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். மாவில் அதிக மலர்கள் மற்றும் காய்க்கும் தன்மையை அதிகரிக்கும். பஞ்சகாவ்யா உபயோகித்த பழமரங்களில் இருந்து அறுவடை செய்த மாம்பழத்தை சாதாரண வெப்பநிலையில் சேமிக்க இயலும். மாம்பழத்தின் சுவை மற்றும் நறுமணம் அதிகரிக்கும். எலுமிச்சையில் ஆண்டு முழுவதும் தொடர்ந்து பூக்கும். பழங்கள் பெரியதாகவும் அதிக நறுமணத்துடனும் இருக்கும். பழத்தின் சேமிப்பு காலம் நீட்டிக்கப்படுகிறது. கொய்யாவில் பழங்கள் ஒரே மாதிரியான அளவுகளுடன் தரமானதாக இருக்கும். பழங்களின் இனிப்பு சுவையை அதிகரிக்கும். வாழையில் பாசன நீரின் வாயிலாக பஞ்சகாவியாவை அளிக்கலாம். வாழைத்தாரின் கடைசி சீப்பு வந்தவுடன் முனையில் உள்ள ஆண் மொட்டை அகற்றி மூன்று சதவிகிதம் பஞ்சகாவியா கரைசலை வாழைத்தாரின் முனையில் கட்டினால் தாரின் அளவு சீராக இருக்கும். மேலும் ஒரு மாதத்திற்கு முன்பே அறுவடைக்கு வந்துவிடும். பழங்களின் அளவு தாரின் மேலிருந்து கீழ்வரை ஒரே மாதிரி இருக்கும். மேலும் நறுமணத்துடன் மிகவும் சுவையாகவும் இருக்கும். பஞ்சகவ்யா அனைத்து பழமரங்களுக்கும் முப்பது சதவிகிதம் அளவில் இலை வழியாக தெளிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. அங்கக தொழில்நுட்பங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வாழைப்பழத்தை எளிதில் பழுக்க வைக்க வேப்ப இலைகளை பழுக்க வைக்கும் பாத்திரத்தில் வைத்து மூடி வைத்தால் பழுத்துவிடும். இலைப்புள்ளி நோய்களை கட்டுப்படுத்த நீர்த்த புகையிலை இலைச்சாறு தெளிக்க வேண்டும். வாழை கட்டைகளை அல்லது கன்றுகளை ஒரு லிட்டர் வேப்ப எண்ணெயை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து அதில் சிறிது நேரம் ஊற வைத்து நடவு செய்தால் வேர் மற்றும் கிழங்கு அழுகலை தடுக்கலாம். வாழையில் நல்ல விளைச்சலுக்கு நிலக்கடலை புண்ணாக்கு பயன்படுத்தலாம். வாழைப்பழத்தை சேமித்து வைக்கும்போது பழ அழுகலை கட்டுப்படுத்த வாழை சீப்பின் தண்டு பகுதியை பத்து சதவிகிதம் துளசி இலை சாறு அல்லது ஒரு சதவிகிதம் வேப்பெண்ணெய் கரைசலில் நனைத்து சேமிக்க வேண்டும். வாழையில் காற்றினால் ஏற்படும் சேதத்தை தடுக்க அகத்தி மரங்களை வாழை வயல்களை சுற்றி தடுப்பு பயிராக அமைக்கலாம். அடுத்ததாக மா. தத்துப்பூச்சியினை கட்டுப்படுத்த வேப்ப எண்ணெய் பயன்படுத்தலாம். தேனீக்களை ஈர்த்து மகரந்த சேர்க்கையை ஏற்படுத்தவும் பழ உற்பத்தியை அதிகரிக்கவும் மாமரங்களுக்கு இடையில் சூரியகாந்தியை பயிரிடலாம். மாங்கனியை எளிதில் பழுக்க வைக்க ஆவாரம் செடியின் கிளைகளை தரையில் பரப்பி அதில் மாங்காயை வைத்து பின்பு அதற்கு மேல் மறுபடியும் ஆவாரம் செடியின் கிளைகளை வைக்கலாம். அடுத்ததாக திராட்சை. கடலை புண்ணாக்கை தண்ணீரில் ஊற வைத்து அதனை தண்ணீரில் கலந்து ஒரு குழிக்கு ஒரு வாளி ஊற்றினால் பழங்களின் தரம் மற்றும் விளைச்சல் நன்றாக இருக்கும். கொய்யாவில் எருக்கு இலை இரண்டு கிலோ, வேப்பம் புண்ணாக்கு மூன்று கிலோ இவ்விரண்டையும் இருபது லிட்டர் தண்ணீரில் நன்கு ஊற வைத்து அந்த கரைசலை இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு ஏக்கருக்கு தெளித்து வந்தால் கொய்யாவில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். பூ உதிர்வதை தடுக்க ஒரு மாதத்திற்கு ஒரு கூடை பன்றி எருவை இடலாம். நூற்புழு தாக்குதலை கட்டுப்படுத்த வேப்பம் இலைகளை பொடி செய்து ஒரு மரத்திற்கு ஐநூறு கிராம் என்ற அளவில் இட வேண்டும். உணவு உத்தரவாதத்தை உறுதி செய்யவும் நஞ்சில்லா உணவு உற்பத்திக்கும் நோயில்லா மனித சமுதாயத்தை அமைத்திடவும் எதிர்கால சந்ததியினருக்கு வளமான மண்ணையும் சூழலையும் ஏற்படுத்துவதற்கும் அங்கக பழ சாகுபடி காலத்தின் கட்டாயமாகும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.